ஆபரகாங்கிற சன்னாங்கிற பட்டணத்தில இருந்து ஆபரகாங்கிற மன்னன் வந்து யானை படையோட வர்றான். எதுக்கு வர்றான்? காபாவை இடிக்கணும், இடிச்சிட்டு ஒரு பெரிய கோயில் நம்ம அந்த சன்னாவுல கட்டி இருக்கிறோம், அந்த இடத்துக்கு மக்களை எல்லாம் சுற்றுலாத்தலமா ஆக்கணும், இதனுடைய மகத்துவத்தை குறைக்கணும் என்பதற்காக வேண்டி காபத்துல்லாவை இடிப்பதற்காக யானை படையோட வர்றான். வந்து இடிக்க வரும் பொழுது ஊரே கதிகலங்கி நிக்குது. ஏன்? யானை அங்க மக்கள் பார்த்ததே கிடையாது. பாலைவனத்துல யானை இருக்குமா? அப்ப யானையை ஒரு மாதிரியான பிராணியை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே கதி கலங்கி போகுது எல்லாருக்குமே. என்னாகுமோ ஏதாகுமோன்னு சொல்லி அந்த மக்கள் பயந்து கொண்டிருக்கிற நேரத்துல அல்லாஹ் தன்னுடைய அற்புதத்தால் அந்த மக்களை என்ன செய்யறான்? காப்பாத்துகிறான். தன்னுடைய ஆலயத்தை காப்பாத்துகிறான். காபாவை எப்படி காப்பாத்துறான்? சூரத்துல் ஃபீல் யானைன்னு ஒரு அத்தியாயம் இருக்கு பாத்தீங்களா? அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், யானை படையை உமது இறைவன் என்ன செய்தான் என்று பார்த்தீரா என்பதை கவனித்தீரான்னு அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, அபாபில்ங்கிற சின்ன சின்ன பறவைகள்ல அதனுடைய வாயில சின்ன சின்ன கற்களை கொடுத்து, அந்த கற்கள் எப்படிப்பட்டது? ஹிஜாரத்தம் மின் சிஜ்ஜீல், கடுமையான வெப்பம் ஏற்றப்பட்ட அந்த கற்களை கொடுத்து, அந்த கற்களை அந்த பறவைகள் வீசி எறிந்த பிறகு யானை வந்து மென்று உமிழப்பட்ட வைக்கோலை போல செதறி போய்விட்டது, அழித்து விட்டேன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அணுகுண்டுக்கே அன்னைக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? ஒரு பறவை வாயிலிருந்து எடுத்துக்கிட்டு வந்த சின்ன கல்லு, அதுல அதிகப்படியான வெப்பம், அணுகுண்டா கூட இருக்கலாம், அதிகப்படியான வெப்பம் இருந்த காரணத்தினால அதை போட்ட உடனே யானை செத்து போச்சு, யானை சட்னியா போச்சுன்னு நல்லா சொல்லி காட்டுறான். அதே மாதிரி பறவைங்கிற விமானத்தை எடுத்துக்கொள்ளலாம், அது ஏத்திக்கிட்டு போற குண்டு, இதெல்லாம் பெரிய விஷயங்கள். அது யானை அத்தியாய விளக்கம் தனியா சீடி போட்டிருக்கிறோம், அது நீங்க பாத்துக்கிறீங்க. இந்த வருஷத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்ததுனால இந்த வருஷத்துக்கு பேர் என்ன? யானை ஆண்டு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் யானை ஆண்டுல பிறந்தேன். அப்ப யானை ஆண்டுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்திருக்கிறார்கள். அப்ப அதுதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே தவிர ரபியுல் அவ்வல் பிறந்தேன்னு சொன்னாங்களா? முஹர்ரத்துல பிறந்தேன்னு சொன்னா, திங்கக்கிழமை பிறந்தேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் பிறந்தது திங்கக்கிழமைன்னு சொன்னாங்க, ஆதாரம் இருக்கிறது. யானை ஆண்டில் பிறந்தோம்னு சொன்னாங்க, ஆதாரம் இருக்கிறது. ரபியுல் அவ்வல் ஆதாரம் இருக்கா? ரபியுல் ஆகிர் ஆதாரம் இருக்கா? ஜமாத்துல் அவ்வல், ஜமாத்துல் ஆகிர், ரஜபு, ஷாபான் ஏதாவது மாசத்தை உங்களுக்கு குறிச்சு சொன்னாங்களா? இல்ல. அப்ப பிறந்த தேதியை தெரியல, அப்புறம் மீலாதுல கொண்டாடுவ? பிறந்த தேதி தெரிஞ்சா தானப்பா நீ கொண்டாட இயலும். ரசூலுல்லாஹ் வாழ்ந்த காலத்து மக்களுக்கு தெரியலையே தேதி. அப்ப இஸ்லாத்துல இல்ல. பிறந்த நாள் கொண்டாடி இருந்தால் அவருடைய தேதி யாருக்காவது மறக்குமா? கருணாநிதியுடைய பிறந்த நாள் வந்து திமுக காரனுக்கு மறக்குமா? ஜெயலலிதாவுடைய பிறந்த நாள் அண்ணா திமுக காரனுக்கு மறக்குமா? சோனியாவுடைய பிறந்த நாள் காங்கிரஸ் காரனுக்கு மறக்குமா? மறக்காதுல. ஏன் கொண்டாடி இருந்தா மறக்காது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை கொண்டாடி இருந்தால் அந்த சஹாபாக்களுக்கு தெரியாம இருந்திருக்குமா? பிறந்த நாளை கொண்டாடலைங்கிறதுனாலதான் என்னைக்கு பிறந்தாங்கன்னு தெரியல. அப்ப பிறந்ததுக்கு தேதி வாரியா நமக்கு ஆதாரம் இல்லை. ஒரு ஆள் உத்தேசமாக அந்த யானை ஆண்டு என்று சொல்லலாம். அப்ப அந்த மாதிரி அந்த ஆண்டு நமக்கு தெரியுமே தவிர, அது நபியாவதற்கு 40 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தார்கள் அதை நீங்க சொல்லலாமே தவிர, பிறந்த டேட்டை உங்களுக்கு வந்து நிரூபிக்க இயலுமாண்டா இயலாது. அப்புறம் எப்படி பிறந்த நாள் இஸ்லாத்துல வரும்? பிறந்த நாள் எப்படி வரும்? அல்லாஹ் என்ன செய்யறான்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாம ஒரு நாள் அல்லாஹ் கொண்டாட சொல்றான்.
எந்த நாள் தெரியுமா? எந்த நாள்ல அவங்க ரசூல் ஆனாங்களோ அந்த நாள். பிறந்தல என்ன இருக்கு? ஒரு மனுஷன் பிறக்கிற பெரிய விஷயமா? பிறக்கிறதுனால பெரிய சாதனையா? ஒண்ணும் கிடையாது. எதுல நம்ம சந்தோஷப்பட வேண்டிய விஷயம், வெறும் முகமதா இருந்தவர் அல்லாஹ்வுடைய ரசூல் ஆகுறார்ல, வஹி வருதுல, குர்ஆனை கொடுக்கறான்ல, ஒரு அழகான மார்க்கம் கிடைக்குதுல, அது என்னைக்கு கிடைச்சிச்சோ அந்த நாளை கொண்டாட சொல்றான் அல்லாஹ். அந்த நாளுக்கு பேர் தான் லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் கைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதத்தை விட சிறந்ததுன்னு சொல்றானே, அது குர்ஆன் இறங்கின நாள், அதான் ரசூலுல்லாஹ் நபியான நாள், வஹி அருளப்பட ஆரம்பிச்ச நாள். அன்னைக்கு தான் இந்த மார்க்கத்தை உனக்கு தர ஆரம்பிச்சிருக்கிறேன். இந்த மார்க்கம் கிடைக்காட்டி நாசமா போயிருப்பியா இல்லையா? அது இல்லாம உன்னை காப்பாத்தின ஒரு நாளா இருக்கிறதுனால அது 1000 மாசத்தை விட சிறந்ததுன்னு சொல்லி நின்று வணங்க சொல்லி அல்லாஹ் கட்டளை எடுக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டுகிறார்கள். அப்ப நமக்கு லைலத்துல் கத்ரை கொண்டாட சொல்ற அல்லாஹ் வந்து பிறந்த நாளை கொண்டாட சொல்லல, நபியாக உருவெடுத்தார்களே, நபியாக நியமிக்கப்பட்டார்களே, இக்ராண்டு வஹி வந்துச்சே, அந்த நாளை கொண்டாட சொல்றான் அல்லாஹ். அதான் லைலத்துல் கத்ர் 1000 மாசத்தை விட சிறந்தது. பிறந்த நாள் இல்லைன்னு வழங்குதா உங்களுக்கு? இன்னும் சொல்ல போனால் ஒரு பிறப்பின் அடிப்படை நம்ம இஸ்லாத்துல ஹிஜ்ரி ஆண்டுன்னு வச்சிருக்கீங்களா இல்லையா? ஹிஜ்ரி ஆண்டு, இந்த ஹிஜ்ரி ஆண்டு கூட ரசூலுல்லாஹ் சொன்னது கிடையாது. சஹாபாக்கள் காலத்துல பின்னாடி தான் உண்டாகுது. நமக்குன்னு ஒரு ஆண்டை உண்டாக்குவோம் போது சஹாபாக்கள் மசூரா பண்றாங்க. மசூரா பண்ணி என்ன பண்றாங்க, நம்ம மக்காவில இருந்து மதீனாவுக்கு வந்தோம்ல, ஹிஜ்ரத் பண்ணி அதையே ஆண்டுடைய ஃபர்ஸ்டா வச்சுக்கிறோம், ஹிஜ்ரத்துல இருந்து ஆண்டு ஆரம்பிப்போம் அப்படின்னு அவங்க முடிவு எடுத்தாங்க. அப்படி முடிவெடுக்கும் போது கூட யாருக்குமே ரசூலுல்லாஹ் பிறந்ததுல இருந்து வச்சுக்கிறோம்னு தோணல.
TN.
எப்படி தோணல? ஏன்னா அதுக்கு முந்தைய கிறிஸ்தவ சமுதாயத்தவர்கள் ஈசாவுடைய பிறப்புல இருந்து ஆண்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நமக்கு முந்தின சமுதாயம் கிறிஸ்தவ சமுதாயம். அவங்க ஈசாவுடைய இயேசுநாதருடைய பிறகு இன்னைக்கு 2009 சொன்னா இயேசுநாதருக்கு பிறகு 2 கிபி 2009 தானே. நம்ம 2009 சொல்றோம், உலகம் தோன்றி 2009 வருஷம் ஆகுது. கிபி 2009, கிறிஸ்துவுக்கு பின் 2009 வருஷம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்ப அந்த சமுதாயம் கிபின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கும் பொழுது அப்ப சஹாபாக்கள் மூப்பின்னு ஒண்ணு கொண்டாடி இருக்கலாம்ல, முகமதுக்கு பின் அப்படின்னு செஞ்சாங்களா? அவங்க எல்லாம் மசோரா பண்ணும்போது யாருக்குமே இந்த யோசனை வரல. என்ன யோசனை? இந்த ஷியாக்களுக்கு வந்த யோசனை, இங்க உள்ள போலி சுன்னத் ஜமாத்துக்கு வந்த யோசனை யாருக்கு வரல? சஹாபாக்களுக்கு வரல. யாருமே ரசூலுல்லாஹ்வுடைய பிறப்பை நம்ம ஆண்டாக வைத்துக் கொள்வோம்னு சொல்லவே இல்லை. ரசூலுல்லாஹ் வாழ்ந்த காலம் வரைக்கும் யானை ஆண்டை பயன்படுத்தினார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல அந்த ஹிஜ்ரி ஆண்டை பயன்படுத்தினார்களே தவிர பிறந்த ஆண்டை கொண்டாடவில்லை. 300 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த பிறந்த நாள்ங்கிறத பிற சமுதாய மக்கள்கிட்ட இருந்து காப்பி அடிச்சு இதை கொண்டாடி விட்டார்கள். இப்ப சுன்னத்து என்ன? பிறந்த நாள் இல்லைங்கிறதான் சுன்னத்து. நல்லா வழங்குதா? இப்ப பிறந்த நாள் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிமுறையாக விட்டு செல்லவில்லை. ரசூலுல்லாஹ் செய்யாத ஒன்றை மார்க்கம்ங்கிற பேர்ல நீங்கள் செஞ்சால் அது ஷியா கொள்கை தானே தவிர அது வந்து அஹ்லு சுன்னத்து ஜமாத்துடைய கொள்கை இல்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த மீலாது விழாக்களை நீங்கள் பார்க்கலாம். மீலாது விழான்னு சொல்லி கொண்டாடுறாங்களே, என்ன கொண்டாடுறாங்க?
மீலாது விழாங்கிற பேர்ல ஊரை சுத்தி அலங்காரம், வீண் விரயம், பொருளாதார விரயம், பந்தல் போடுவது, சீரியல் விளக்கு போடுவது, பள்ளிவாசலை அலங்கரிப்பது, இதெல்லாம் இஸ்லாத்துல உள்ளதா? மின்சாரத்தை சேமிக்க வேண்டிய நேரத்தில் தேவையில்லாம இதுக்கு மனாராவுல எல்லாம் சீரியல் விளக்கு போடுறீங்க? நீங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறீங்க, மக்கள் உட்கார்வதற்கு வெளிச்சம் வேணும், இருட்டில் இருக்கக்கூடாதுன்னு லைட் போட்டா அர்த்தம் இருக்கிறது. மனாராவுல ஊரை சுத்தி லைட் போடுறது என்னத்துக்காக வேண்டி? அது ஊர்வலம் விடுறது என்னத்துக்காக வேண்டி? மீலாது ஊர்வலம் போவாங்க மெட்ராஸ்ல எல்லாம். எப்ப போவாங்க தெரியுமா? லோகருக்கு பிறகு 2 மணிக்கு ஆரம்பிப்பாங்க ஊர்வலத்தை, போய்கிட்டே இருப்பாங்க. அசர் வக்து வரும், போய்கிட்டே தான் இருப்பாங்க. மகரிப் வக்து வரும், போய்கிட்டே தான் இருப்பாங்க. மீலாது கொண்டாடுறாங்கல்ல, மீலாது கொண்டாடுறாப்புலவா, உனக்கு எது? அவருக்கு அசரு, அவருக்கு எதுக்கு மகரிப்பு? அவர் தான் மீலாது கொண்டாடுறாருல. அசர் வக்து வரும், போய்கிட்டே இருப்பானுவ ஊர்வலம். மகரிப்பு வரும், போய்கிட்டே இருப்பானுவ. இஷாவுக்கும் வாங்க சொல்லுவாங்க, ஊர்வலம் போய்கிட்டே இருக்கும். அப்புறமே கடற்கரையில போய் ஒண்ணு சேரு. அந்த ஊர்வலம் எப்படி போகும் தெரியுமா? 2 பேர் உள்ள குதிரையில உட்கார வச்சிருவாங்க, 2 பேரை யானையில உட்கார வச்சிருவாங்க, ஒரு பெரிய கொடியை ஒண்ணு பிடிச்சிக்கிருவாங்க. முன்னாடி பாதி பேர் தண்ணி அடிச்சுட்டு நிப்பான், தொடைக்கு மேல வேட்டி எடுத்து கட்டிக்கிருவான். இந்த படம் போதும் மீலாது விழா, இந்த படம் போதுமா, அந்த படம் போதும். என்னங்கடா இது, இதான் மீலாது விழாவா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டாடுகிற மதிக்கிற முறை இதுதானா? குடிச்சுப்புட்டு இந்த படம் வேணுமா அந்த படம் வேணுமான்னு சொல்லி இது வந்து இஸ்லாம் காட்டி தந்த ஒரு வழிமுறையா? இந்த மாதிரி சென்னையில நடந்த மீலாது விழாக்களை நாங்கள் கண்கூடா பார்த்திருக்கிறோம். அது மாத்திரம் இல்ல, மீலாது விழான்னு போய் உட்காந்துவாங்களா? மீலாது விழா நடத்துறவங்க யார் நடத்துவாங்க தெரியுமா? ஒண்ணு கருணாநிதிக்கு அடிமையா கொஞ்சம் பேர் இருப்பாங்க, கொஞ்சம் பேர் ஜெயலலிதாவுக்கு அடிமையா இருப்பாங்க, கொஞ்சம் பேர் சோனியா காந்திக்கு அடிமையா இருப்பாங்க முஸ்லீம் பேர்ல. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, இந்த மீலாது விழான்னு நம்ம ஆர்வமா போவோம்ல, இந்த மக்களை கொண்டே வச்சு இவன் என்ன செய்வான், வாசனை கொண்டாந்து வச்சுக்கிடுவான். அவன் என்ன செய்வான், ஜெயலலிதா கொண்டாந்து வச்சுக்கிடுவான். அவன் நடத்தினா கருணாநிதி கொண்டாந்து வச்சுக்கிடுவான் மேடையில மீலாது விழா கொண்டாடுறதுக்கு. மீலாது விழா கொண்டாடுற திமுக கருணாநிதி மேல ஈமான் கொண்டிருப்பான்ல, அவன் என்ன பண்ணுவான்னு கேட்டா, மீலாது விழா ஊர்வலத்துக்கு சிறப்புரை யாரு? கருணாநிதி. கருணாநிதி வச்சுக்கிட்டு மீலாது விழா கொண்டாடுவாங்க. எப்படி கொண்டாடுவாங்க? நம்ம தானை தலைவரை தவிர இந்த சமுதாய மீலாது விழா யார் காப்பாற்ற முடியுமா? அவர் எப்படி ரசூலுல்லாஹ் பத்தி பேச மாட்டானுவ.